அன்னபூரணிக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் இப்போ நான் சொல்ல போகிறேன். அமிர்தத்தை நமக்கு வழங்கக்கூடிய அன்னபூரணி. தினமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு அமிர்தம் தானே. இப்போ பாருங்கள், அந்த சாப்பாட்டை வீணடிக்கிறவங்களுக்கோ இல்லை அந்த சாப்பாடை வந்து எட்டி உதைக்கிறவங்களுக்கோ இந்த ஸ்லோகம் வந்து பயன்பெறாது. சாப்பாடை மதித்து சாப்பிட்றவங்களுக்கும், அன்னலக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்கணும், அன்ன தரித்திரியம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றவங்களுக்கும், அன்னலக்ஷ்மியோட பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கணுன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கலாம். இப்போ நாம் அந்த மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் அமிர்தலக்ஷ்மியை நமோ நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம். உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். தினமும் காலையில் நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கும்போதே இந்த அமிர்த லக்ஷ்மியை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு போய் அன்னபூரணி தாயே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கும்போதே மகாலட்சுமியும் நினச்சிக்கணும். அப்போ தான் சாப்பாடு சுவையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.